இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்லா மணக்க மணக்க செட்டிநாடு சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு துண்டு பட்டை, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, பத்து வரமிளகா எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா மசாலாவையும் அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த மல்லி வந்து நல்லா மணக்கும், நல்லா மணக்க மணக்க சூப்பராக வருங்க. அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும் பொடி. இது கூடவே மூணு துண்டு கிராம்பு போட்டுக்கோங்க, அதையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா முழுமையாக எல்லாம் வறுத்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு இதை மிக்சியில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வறுக்கும் போது நம்ம மிளகா காம்பு எடுக்கலை, அது எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. நல்லா மிளகா இந்த பக்கம் வர்ற அளவுக்கு நல்லா வறுபடணும். நல்லா மணக்கும் அந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிருங்க. கொர கொரப்பு இருக்கக்கூடாது, நல்லா தூளாக இருக்கணும். இந்த மாதிரி வந்து அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடிக்கடி கூட இந்த மாதிரி மசாலா போட்டு செட்டிநாடு சிக்கன் குழம்பு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. செட்டிநாடுக்கே போய் செட்டிநாடு குழம்பு சாப்பிட்ட ஃபீலிங் இருக்கும். இப்போ இந்த பொடி ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வந்து ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதங்கணும். இது கூடவே ரெண்டு தக்காளியை நறுக்கி போட்டு முழுமையாக எல்லாமே இந்த பக்கம் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்ததுக்கப்புறம் இதையும் நம்ம எடுத்து வச்சுருக்கல மசாலா, அந்த மசாலாவோட போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா திக்காக இருக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் கொர கொரப்பு கூட இருக்கக்கூடாது.
நல்லா முழுமையாக இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இது ஒரு பக்கம் எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது பார்க்கவே. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் போட்டால் போதும், தக்காளியெல்லாம் சேர்க்க தேவையில்லை. ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல செட்டிநாடு சிக்கன் மசாலா, அது எல்லாத்தையுமே இப்போ ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றும் போது அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி சுருள சுருள மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா முழுமையாக எல்லாமே பச்சை வாசனை போக நல்லா வதங்கணும். நல்லா முழுமையாக எல்லாமே சூப்பராக பச்சை வாசனை போக நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காரத்திற்கு ஏற்ப ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். எல்லாமே போட்டதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வந்து கொஞ்சம் அலசி இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், அது எல்லாத்தையுமே போட்டுட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டுட்டு அடுத்ததாக நம்ம வந்து குழம்புக்கு ஏற்ற தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஒரு கிளாஸ் அளவு ஊற்றினா போதும். அதிகமாக வந்து தண்ணி ஊற்ற வேணாம். நல்லா திக்காக இருந்தால் தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குக்கரில் மூடி போட்டு சரியாக ரெண்டு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிளான செட்டிநாடு சிக்கன் குழம்பு ரொம்பவே சிம்பிளாக ரெடி ஆயிருச்சு. இந்த ஒரு மசாலாவை நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடிக்கடி கூட செய்யணும்னு தோணும். அதனால இந்த மாதிரி மசாலா செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த ஒரு மசாலா இருந்தால் போதும். ரொம்பவே சூப்பரான செட்டிநாடு சிக்கன் குழம்பு செட்டிநாட்டுக்கே போய் சாப்பிட்ட ஃபீலிங் இருக்கும். இது வந்து சப்பாத்தி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் இன்னைக்கு இந்த சூப்பரான செட்டிநாடு குழம்புக்கு ரொம்பவே ஆப்டாக நல்லா சுட சுட இட்லி வச்சு இந்த செட்டிநாடு குழம்பு வச்சு சாப்பிட்டேன். வேற லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.